நம்ம எவ்வளவு பாவங்கள் செய்தாலும், எவ்வளவு தவறுகள் செய்தாலும், மனிதனிடத்துல போனாலும் மனிதன் எல்லாமே உதறி தள்ளி விடுவாங்க. ஆனா இயேசு சமூகத்துல போனால் நிச்சயமான விடுதலை, நிச்சயமான சமாதானம் கர்த்தர் தருவார். உங்க மத்தியிலும் இந்த நாள்ல எந்த விண்ணப்பத்தோட கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ எல்லா விண்ணப்பங்களையும் ஆண்டவர் தருவார். எங்கள் செய்த எங்கள் வாழ்க்கையில எல்லா அற்புதங்களையும் ஆண்டவர் செய்த தேவன் உங்க மத்தியிலும் செய்வார். பாவிகளை ரட்சிக்கிற உலகத்துல வந்தார். நீதிமான்களை பார்க்கிலும் பாவிகளை தான் ஆண்டவர் இந்த இடத்துல தேடி வந்திருக்கிறார். நீதிமான் என்னுடைய பிள்ளை என்று சொன்னாலும் ஆண்டவரின் நாள்ல பாவியை ஒருவர் தான் தெரிந்து கொள்றார். 1000 பேர் மத்தியிலும் நீதிமான் இருந்தாலும் ஒரே ஒரு பாவி, அந்த பாவியை தான் நான் இந்த உலகத்துல வந்தேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வரும்போது பாவிகளை ரட்சிக்கிறதா வந்தார். ஒருபோதும் மனிதனை தள்ளவோ மனிதனை வெறுக்கவோ இந்த உலகத்துல வரல. ஒரு ஒரு பாவியும் எப்படிப்பட்ட ஒரு பாவிகளோடு அவர் போஜனம் பண்ற தேவனா இருக்கிறார். பந்தி விசாரிக்கும் போது கூட, பந்தி அவர் சாப்பிடும் போது கூட பாவியை மாற்றம் ரட்சிக்கிறவரா. இந்த நாளிலும் கூட கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் எல்லாம் மற்றும் இயேசு உங்க நடுவில் இருந்திருக்கிறார். இயேசு நிச்சயமா இந்த ராத்திரியில நீங்க அவர் மத்தியில ஜெபம் பண்ணால் நிச்சயமா உங்க மத்தியில வருவார். உங்களையும் ஒரு சாட்சியில கர்த்தர் நிறுத்துவார். கொடுத்த சாட்சிகளுக்காய் கேட்ட எல்லோரும் உங்க வாழ்க்கையில இயேசு எப்படிப்பட்டவர் என்று ஒரு சாட்சியில நின்று நீங்க கொட்டுவீங்க. விசுவாசிக்கிறனாலே உங்களுடைய விசுவாசம் என்றைக்கும் விசுவாசமா இருக்கும். இயேசு நல்லவர். ஆமென்.